கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், போட்டி பொறாமையோடு கலந்த விரோதமும் பழிவாங்கும் எண்ணமும் தான் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து மனுஷனை மிருகமாக மாற்றி பல குற்றங்களுக்கும் காரணமாக அமைந்த சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
காவல்துறை சுருக்கெழுத்தர் வெட்டி கொலை.
கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் காவல்துறை சுருக்கெழுத்தராக வேலை பார்த்து வந்த தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய குருக்கள்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த செல்வின்துரை அப்படிங்கிறவருடைய மகனான பெரியதுரை காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட முன் விரோதத்தில் அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட பயங்கரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள குருக்கள்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த செல்வின்துரை என்பவரது மகன் பெரியதுரை. இவர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் காவல்துறை சுருக்கெழுத்தராக பணியாற்றி வந்துள்ளார். மேலும் இவருக்கு திருமணமாகி மனைவி 2 குழந்தைகளுடன் கோவையில் வசித்து வந்த நிலையில் நேற்றைய முன்தினம் காலை சங்கரன் கோவிலுக்கு வந்துள்ளார். பின்னர் அங்கிருந்து குருக்கள்பட்டியைச் சேர்ந்த தன்னுடைய உறவினர் அல்லிதுரை என்பவருடன் சண்முகநல்லூருக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். பின் அங்கிருந்து இருவரும் கள்ளத்திக்குளம் காட்டுப்பகுதிக்கு சென்ற போது அங்கிருந்து குருக்கள்பட்டியைச் சேர்ந்த ரவுடி அருண்குமார், கச்சான் உள்ளிட்டவர்களும் அதே இடத்தில் நின்று பேசிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக காவலர் பெரியதுரையை தாங்கள் கொண்டு வந்திருந்த அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். அதில் பலத்த காயமடைந்த பெரியதுரை இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து அதே இடத்தில் உயிரிழந்துள்ளார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த சின்ன கோவிலான்குளம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதோடு இது வழக்கு பதிவு செய்த போலீசார் நடத்திய விசாரணையில் காதல் விவகாரத்தில் இந்த சம்பவம் நடந்தது தெரிய வந்தது. அதில் குருக்கள்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த நம்பிராஜன் என்பவரது மகன் அருண்குமார் காதலித்து வந்த பெண்ணை காவலர் பெரியதுரையின் உறவினரான அல்லிதுரை என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். இதனால் அருண்குமாருக்கும் அல்லிதுரைக்கும் இடையே முன்விரோதம் ஏற்பட்ட நிலையில் இந்த விவகாரத்தை பேசி தீர்த்து கொள்ளலாம் என கூறி இருவரையும் அந்த காட்டுப்பகுதிக்கு வரவழைத்துள்ளனர்.
அப்படிதான் அல்லிதுரை ஊரிலிருந்து வந்த காவலர் பெரியதுரையை அழைத்து கொண்டு கள்ளத்திக்குளம் அருகே உள்ள காட்டுப்பகுதிக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு சென்ற போதுதான் ஏற்கனவே தயாராயிருந்தவர்கள் எதிர்பாராத நேரத்தில் அரிவாளால் காவலர் பெரியதுரையை வெட்டி கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து காதல் விவகாரத்தில் நேரடி தொடர்பில்லாத காவலரை வெட்டி கொலை செய்த அருண்குமாரை போலீசார் தீவிரமாக தேடி வரும் நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விருப்பப்பட்டு தான் லவ் பண்றாங்க. அப்ப பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா அவங்களுக்குள்ள பேசிக்கணும், ரெண்டு தரப்பு உள்ள பேசி இது ஒத்து வரல போங்கன்னு சொல்லணும், இல்ல சரி வரல வாங்கன்னு சொல்லணும். இவங்களுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தாழ்வு இவங்களுக்குள்ளே சரி செஞ்சுக்கின்னு அந்த திருமணத்தை நடத்தி வைக்க பார்க்கணும். உண்மையிலே மாப்பிள்ளையோ பொண்ணோ சரியில்லாததுன்னு ஆவணங்களோட அடிப்படையில தெரிஞ்சுதுன்னா அதை வந்து நம்ம வந்து ஆதரிக்கல, அதை வந்து பெற்றோர்கள் வந்து கண்டிச்சு காவல் நிலையங்களில் கொடுத்து அதை சரி பண்ணி பொண்ணுக்கும் புரிதல் வைக்கணும், பையனுக்கும் புரிதல் ஏற்படுத்தணும். இல்லப்பா அது சரியில்லாதவங்க அவங்க, இல்லப்பா இவங்க சரியில்லாதவங்கப்பான்னு சொல்லி அதை சொல்லி பிரிச்சிடலாம். ஆனா ரெண்டு பேரும் புரிஞ்சு ஆத்மார்த்தமா லவ் பண்ண காதல்களை பெற்றோர்கள் வந்து அதை வந்து ஏத்துக்காததுனால, ஏற்றத்தாழ்வுனாலேயோ இல்ல வேற வந்து வசதி ஏற்புனாலேயோ ஏத்துக்காததுனால அவங்க என்ன பண்றாங்கனாக்கா காதல் திருமணம் ஓடி போய் பண்ணிக்கிறாங்க. ஓடி போய் பண்ணிக்கும் போது இவங்க என்ன பண்றாங்கனாக்கா அது மேல கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு அதை ஜோடி பிரிக்கிறது, இல்ல வந்து அவங்கள அடிக்கிறது, துன்புறுத்துறது. காவல் இது அது மட்டும் இல்லாம இவங்க ஸ்ட்ரைட்டா காவல் நிலையம் போகும்போது காவலர்கள் காவல் நிலையத்தில் என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து புரிதலை ஏற்படுத்தணும். இல்ல ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் போயிருக்கிறாங்க, பேசுங்க, ரெண்டு தரப்பும் பேசுங்க, தனித்தனியா பேசி முடிவு எடுத்து சமரசமாக்குங்கன்னு சொல்றது கிடையாது. அவங்க நான் ஏன் பல பல வழக்குகள்ல நான் போய் ஆஜராகும் போது என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, ரெண்டு பேரும் 18 வயசு ஓட்டாங்க, அங்க ஹனிமூன் போயிறாங்க, வருவாங்க, இரு, என்ன அவசரப்படுறான், என்ன ஒழுங்கா வச்சிருக்க தெரியல, இப்படிலாம் பேசும்போது பெற்றோர்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துது, ஆத்திரத்தை ஏற்படுத்துது. இந்த கோபத்தினாலேயே அவங்க என்ன பண்றாங்கன்னா ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. நம்மள இட்டு போய் நம்ம பொண்ணு அசிங்கப்படுத்தி, நம்ம பையன் நம்மள இட்டு போய் அசிங்கப்படுத்திட்டான், அதனால வந்து அவங்களை வாழவே விடக்கூடாது, அவங்களுக்கு எதனா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு பாத்தீங்கன்னா சமரசம் செய்யக்கூடிய காவல் நிலையத்திலே இவங்களை தூண்டி விட்டு அங்க போயிட்டு ஒரு கொலை நடக்கிற அளவுக்கோ ஒரு அடிதடி நடக்கிற அளவுக்கோ இவங்க ஏற்படுத்தி போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஜோடி அவங்க போய் தலைமுறை இருப்பாங்க, இந்த ரெண்டு குடும்பங்களை அடிச்சுன்னு மாயும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.